ஏமாறுறதுக்கு ஒரு அளவு இருக்கணும். அதை இது வேறு எப்போ புரிய போறார்கள்? இப்போ இன்றைக்கு ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல், இது என்ன சொல்ல பார்ப்போம். இருபத்தோராம் இருபத்தோராம் தேதிக்கு சுமந்திரன் அவர் எடுபடி வால் அதுதான் சொல்லுவார். நாங்க கேட்க விரும்புகிறோம், அவரை காத்து கேட்கிறேன், சுயநிர்ணய உரிமைண்டா என்ன? அந்த மக்கள் தங்களுடைய தலைவிதி எப்படி இருக்கணும்னு தீர்மானிக்கிறான். அந்த அதான் பொதுமக்கள் வாக்கெடுப்பு. ஏமாறுறதுக்கு ஒரு அளவு இருக்கணும். அதை இது வேற எப்போ புரிய போறார்கள்? இப்போ இன்றைக்கு ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல், இது என்ன சொல்ல பார்ப்போம். இருபத்தோராம் இருபத்தோராம் தேதிக்கு எந்த கட்சி என்று ஆதரிக்கிறான்னு சொல்லி போட்டு அதுக்கு பிறகு ஒரு கதை விடுவினோம். இவன் சொல்றாள் கையை காட்டுறார் வெள்ளி வேற தோப்பாரோன்ற பிறகு தெரிய வரும். இருபத்தி ரெண்டாம் தேதி எங்களுக்கு தெரிய வரும். எத்தனை நேரம் வந்து போனேன் அன்ன பறவை அன்ன பட்சி ரெண்டாயிரத்தி பத்துல வந்து ஓட்ட இன்றைக்கு இன்றைக்கு சரத்பன்சா என்ன செய்யறார்? அவர் ஓட்ட அடிவண்ண காரை கொண்டு திரிகிறார், ஆள் இல்லையா? அவரை தான் நம்பி போட்டீர்கள் ரெண்டாயிரத்தி பத்துல. பதினஞ்சுல அன்ன பட்சியை போட்டு வண்டிகள். இப்ப அன்ன பட்சி இப்ப சாப்பாடு இல்லாம இருக்கிறது தெரியல. அல்ல அன்ன பட்சிக்கும் குரங்கம்மா வந்துட்டு தெரியல. ஆ இப்ப வந்து வருகிற அவர் டெலிஃபோன் பண்ணி வாரி வாரார். இவர் இங்கால ஐயா கேஸில் வாரார். அவர் அனுராவட்டார் திசையறி ஏதோ கண்டுபிடிக்கிறார். எல்லாம் நாசம் மறுத்து தமிழனை கெடுத்து போட்டு வந்து நிற்கிறான். எவர் வந்தாலும் தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்க ஆதரிக்கின்றோம் என்றதை உலகத்துக்கு காட்டுவதற்கு அது நல்ல விடயம் என்பதுதான் என்னுடைய கருத்து. அதை விட்டு சிங்கள வேட்பாளர் சிங்கள வேட்பாளர் நல்லா இருக்கிறார். சிறுத்தவங்க ஜெயசூர்யா இருக்கிறார். தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை ஏற்றுக்கொண்டிருக்கார். ஸ்காட்லாந்தில் இருக்கக்கூடிய பிரித்தானியா இருக்கக்கூடிய ஸ்காட்லாந்தில் இருக்கக்கூடிய சொல்றார் உச்சமச்சம். அவர்களளவு சொல்றதுக்கு அளவுக்கு தமிழ் பொது வேட்பாளருக்கு போ போ பக்கில்லாமல் இருக்கிறன்றால் எங்களுக்கு வேதனையா இருக்கு. அவை இதை மக்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விதத்திலே இந்த ஜனாதிபதி தேர்தலை பாவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.